வாக்கியம் அமைத்தல். இளைஞர். இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள். இயற்கை. இறைவன் படைப்பில் இயற்கை அழகானது. இலக்கணம். தமிழ் இலக்கணம் மிகவும் பழமையானது. இளநீர். இளநீர் உடம்புக்கு குளிர்ச்சி தரும். இலந்தை. குரங்கு இலந்தை பழத்தை சாப்பிட்டது. இயல்பு. தருண் உதவி செய்யும் இயல்புடையவன். இன்று. இன்று பள்ளி விடுமுறை. இது என்னுடைய புத்தகம். இனம். கோழி பறவை இனத்தைச் சார்ந்தது. இரக்கம். மனிதன் அனைவரிடமும் இரக்கம் காட்ட வேண்டும். இல்லை. இன்று இளைஞர்கள் பலருக்கு வேலை இல்லை. இளம்பெண். இளம் பெண்கள் சாதனைகள் பல படைக்கிறார்கள். இளமை. இளமை காலத்தில் உழைக்க வேண்டும். இறைவன். குழந்தைகள் இறைவனை வணங்கினார்கள். இன்சொல். பிறரிடம் இன்சொல்லுடன் பேச வேண்டும்.